He is brilliant. ஆனா அடிக்கடி ரொம்ப டயர்ட் ஆயிடுறான்.
லயன் டேட் சிரப் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு. தினமும் 2 ஸ்பூன்.
திருப்பத்தூர் மாவட்டத்தில் ஆம்பூர் மற்றும் வாணியம்பாடி சுற்றுவட்டார பகுதிகளில் வீடு வீடாக சென்று ஒரு கும்பல் ரேஷன் அரிசியை தெருவில் வைத்து எடை போட்டு விலைக்கு வாங்கி காரில் கடத்திச் செல்லும் வீடியோ வெளியாகியுள்ளது. அரசால் விலையின்றி வழங்கப்படும் இந்த அரிசியை மலிவு விலைக்கு வாங்கி சோதனைச் சாவடியில் காவலர்கள் இல்லாத நேரமாக பார்த்து ஆந்திராவிற்கு கடத்தி வருவதாக கூறப்படுகிறது.
He is brilliant. ஆனா அடிக்கடி ரொம்ப டயர்ட் ஆயிடுறான்.
லயன் டேட் சிரப் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு. தினமும் 2 ஸ்பூன்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.